முருகன் அருள் ஜோதி யூடியூப் சேனல் அன்பர்களே வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு, உங்கள் வீட்டில் பணப்பற்றாக்குறையை போக்க பெண்களிடத்தில் பணம் சேருவதற்கான ஒரு பரிகாரம். நீங்கள் வீட்டில் சர்க்கரை வச்சுருப்பீங்க. எந்த சர்க்கரையாக இருந்தாலும் சரி, வெள்ளை சர்க்கரையோ இல்லை கரும்பு சர்க்கரையோ, எது சர்க்கரை வச்சுருக்கீங்களோ அந்த சர்க்கரை டப்பாவில் ஒரு பொருளை போடணும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சர்க்கரை டப்பாவை எப்பொழுதுமே நீங்கள் கிச்சனுக்கு மேடையிலையோ இல்லை மேலேயோ மேல் செல்ஃப்லேயோ வைக்கலாம். அது என்ன பொருள் அப்படின்னா சுருள் பட்டை. சுருள் பட்டை இல்லை எங்ககிட்ட அப்படின்னா நீங்கள் நார்மலாக நம்ம வச்சுருக்க பட்டையை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பட்டையை நீங்கள் சப் சர்க்கரை டப்பாக்குள்ளே போட்டு வைங்க. ஒரு ஒரு முறையும் சர்க்கரை நீங்கள் கொட்டும் பொழுது வேறு வேறு புது பட்டையை மாற்றி வைங்க. இது வைக்கும் பொழுது நம்ம வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜியை போக்கும். சர்க்கரை அப்படிங்கிறது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடியது. ஒரு முறை செய்யுங்க, பலன் கண்டிப்பாக உண்டு.